360 மயானம் இருக்குல்ல, அந்த 360 மயானத்துக்கு போய் காவல் இவ தான். ஏன்னா அந்த வாரணாசி ஃபுல்லாக உனக்கு காசு சுடுகாடு தானே, அது நடுவு தானே sivan இருக்கார், அது காவல். ஓம் நம சிவாய ஜெய் மகாகாளி. புரியுதா? மேலே இந்த பூ விழுந்ததுல எந்த எக்ஸ்ட்ரீம் வேணா போவேன் நான், எந்த எக்ஸ்ட்ரீம் வேணா போவேன். இன்னொரு தடவை என் குருமார்கள் பற்றியும் என் தாய் மகா காளியை பற்றி நீ பேசுனேன்னா உன்னை விடவே மாட்டேன். நான் பிச்சு எரிஞ்சிருவேன். நான் நேரில் தான் வந்து உன்னை அடிக்கணும்னு அவசியமே கிடையாது. உனக்கு அப்போ தெரியும் மந்திர சக்தினா என்னன்னு. நான் உட்காந்து பூஜை பண்ணாத சுடுகாடே கிடையாது. நான் உட்காந்து பூஜை பண்ணாத பிணத்து முன்னாடியே கிடையாது. இன்னைக்கு சாமுண்டி மலைக்கான்னு ஒருத்தி இல்லைன்னா இவனோட நிலைமை இன்னைக்கு என்ன இருக்கும்? இவன் சொன்னதுல அவங்கவுங்க நடுங்கி போயிட்டாங்க. எனக்கு 1,00,000 ஃபோன் வந்திருக்கும் இந்நேரத்துக்கு.
பேய் ஓட்டுவேன் மாந்திரிகம் செய்வேன்லாம் வந்துட்டு kalaiyarasan சொல்றாரு. இன்னொன்னு ஒருத்தங்க பார்த்தாவே அவங்களோட மரண தேதி என்னால வந்துட்டு கணிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ நான் கூட சொல்லலாம், இப்போ நான் கூட சொல்லலாமா?
அதெல்லாம் இப்படி உண்மையாவே அதை சொல்ல முடியுமா?
சொல்லணும்னு நினைச்சே அம்மா அவனே ஃபர்ஸ்ட் போய்க்காரன் தீர்மானம் ஆயிடுச்சு. இப்போ காத்துல பறப்பான்னு சொல்றான். பறக்க வேண்டியது தானே, பறந்து இங்க வர வேண்டியது தானே. இவ பார்த்து நிற்பாளா? இவ உட்காந்து நிற்பாளா? அந்த தட்சிண காலிக்கு மேலே எதுவுமே கிடையாது. அவன் பண்ண செயலுக்கு பாடமும் கற்றுக் கொடுத்துருவா. இன்னும் கொஞ்ச நாள் தான் அவனை எப்படி கிழிச்சு போடுறான் மட்டும் பாரு. அந்த ஜண்டாமலம் அடிக்க ஆரம்பிச்ச உடனே எத்தனை விதமான பேய், பிசாசு, பில்லி, சுனு என்ன மாதிரி இருந்தால் தன்னை மீறி ஆட ஆரம்பிச்சிடும். அதெல்லாம் பிச்சு எடுத்துருவா, அவ ஒண்டியே போதும். தன்னால அவங்களே கத்துவாங்க, அலறுவாங்க, குதிப்பாங்க. அந்த ஜண்டா முடியிற வரைக்கும் எல்லாமே ஆடுவாங்க. ஆடிட்டு அந்த ஆணி வச்சு அடிச்சு தொப்புன்னு கீழே விழுந்துருவாங்க. சப்போஸ் தவறு யாரு பண்ணாலும் தட்டி கேட்கிற துணிவு, தட்டி கேட்கிற சக்தி இந்த பயங்கரிக்கு உண்டு. அவன் போட்ட வேஷத்தை கலைச்சிட்டனா முடிஞ்சிச்சா அவன் கதை. இன்னைக்கு எல்லாரும் அவனை காரி துப்பிட்டாங்களா? என்னைக்குமே ஆன்மீகத்துல ஆணவமும் அகங்காரம் இருக்கக்கூடாது. செய்வனே என்பது ஏவல் பில்லி சுனும் எது இருந்தாலும் அதை சர்வநாசமாக்கிடுவாய். நீ நான் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. உன் தலையில எழுதி இருக்கட்டும் நீங்க வரணும்னு. இந்த மாதிரி டூப்ளிகேட் சாமியாருங்க என்ன பண்ணுவானுங்க? அதை பண்ற இதை பண்ண சொல்லி ஏமாத்தான் செய்வானுங்க.
cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் ஹரிணி திருமுருகன். இன்னைக்கு நம்மளோட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் samundi malaika. ஸோ அவங்க கிட்ட இன்னைக்கு நம்ம பேசி தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். aghori வேடம் பூண்டு ஒரு குறுகிய காலத்துல வந்துட்டு kalaiyarasan வந்துட்டு மக்களோட கவனத்தை ஈர்த்திருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆக்சுவலி எல்லாருக்குமே தெரியும். அவன் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு டிக்டாக் ஃபேமஸ். ரெண்டாவது வந்து ஒரு நாட்டிய கலையில் அந்த கூத்தாட்டம் சொல்லுவாங்களே, அதில் இருக்கிறவர்.
ஆமா
ஸோ நார்மலாக இந்த டிக்டாக், இந்த கேமரா, இந்த இதில் இருக்கிறவங்க நல்லா தெரியும். அன்னைக்கு ட்ரெண்டு என்ன பண்ணால் நம்ம வந்து ஃபேமஸ் ஆகும் சொல்லிட்டு நல்லா தெரிஞ்சு வச்சுக்காங்க. கரெக்ட் தானே?
ஆமா.
ஸோ அதனால வந்து அவங்களுக்கு அது புதுசு கிடையாது. அவங்களுக்கு இந்த aghori என்ற வேஷத்தை போட்டிருக்காங்க.
ஓகே
பட் ஆனால் வேஷம் கலைக்கப்பட்டுடுச்சு, அவ்வளோதான். சரியா? ஏன்னா உண்மையான சுவாமியார்கள், உண்மையான தெய்வ பக்தி உள்ளவங்க, உண்மையான அகோரிகள் இந்த வேலை பண்ண மாட்டாங்க. சிம்பிள்.
ஓகே
புரியுதா? அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, தெய்வங்கள் அசுரர்கள் இருக்கிறாங்க. அசுரர்கள் எவ்வளோ வரம் வாங்கினாலும் தேவர்களே மற்ற தெய்வங்கள் மாதிரி வேஷம் போட்டு யோசிப்பாங்களாம்.
ஓகே
அந்த மற்ற தெய்வம் உருவம் எடுக்க மாட்டாங்களாம். ஏன்னா அது பஸ்பமாக்கிடுமா.
ஓகே.
அந்த மாதிரி தான் இவனுக்கும். இவன் மற்ற ஏதாவது வேஷம் போட்டது இல்லை, இவன் சாமியார், நான் வந்து ஒரு மருளாடி, நான் வந்து இதை பண்ணிவிடுவேன் அதை பண்ணி சொன்னாங்க மக்களுக்கு நம்பியிருப்பாங்க. ஆனால் அகோரின்னு சொல்லிட்டு இவன் சொன்னோன்னே அந்த எல்லையில் வந்தவன் இவன், அவளை வழிபடுறவன் நான், என்னோட குருமார்கள் அகோரிகள்.
ம் ம் ம்
இவன் கடைசியில் இவனை முற்றுப்புள்ளி சாமி எங்கே வச்சுது? இங்கே வச்சிச்சா?
ம்.
அப்போ என்ன அர்த்தம்? தவறு யார் பண்ணாலும் தட்டி கேட்குற துணிவு, தட்டி கேட்குற சக்தி இந்த பயங்கரிக்கு உண்டு.
ஓகே.
சிம்பிள். அவன் போட்ட வேஷத்தை கலைச்சிட்டனா முடிஞ்சிச்சா அவன் கதை? இன்றைக்கி எல்லாரும் அவனை காரி துப்பிட்டாங்களா? கரெக்ட் தானே? அதாவது என்றைக்குமே ஆன்மீகத்தில் ஆணவமும் அகங்காரம் இருக்கக்கூடாது. பொறுமை இருக்கணும், அமைதி இருக்கணும். அதுதான் இதோட உச்சக்கட்டம் தான். அந்த வழிபாடோட உச்சக்கட்டம் தான் அகோரிகளை கூட. எல்லாருமே கடைசியில் அந்த ஃபார்ம் வந்து சிவனோட அடிகாரர்கள் தான். அது அகோரிகள் இருந்தாலும் சரி, சிவ தீட்சர்கள் இருந்தாலும் சரி, sivan அடியார்கள் இருந்தாலும் சரி, சன்னியாசம் இருந்தாலும் சரி, நாங்களாக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கடைசியில் போக மேடும் மயானம், அந்த பரமேஸ்வர பாதத்துக்கு தான் போகணும். அப்படி இருக்கும்போது இந்த துள்ளல் எதுக்கு? இத்தனை ஒரு ஆட்டம் எதுக்கு? தெய்வம் உனக்கு காட்சி கொடுத்ததாவே இருக்கட்டுமே, சந்தோஷம் தானே.
ம் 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 ம்
சரியா? இன்னைக்கு இருக்கிற ஆன்மீகத்தில், இன்னைக்கு இருக்கிற ஒரு வழியில் நீ ஒரு சாட்சியாக இருந்திருக்கலாமே.
ம் ம்.
அதை விட்டுட்டு ஏன் இந்த மாதிரி ஒரு பண்ணி இந்த மாதிரி ஒரு பேரை கெடுத்துக்கிட்டு? இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, இவன் பேசின பேச்சுக்கு யாராலும் என்ன அளவுக்கு பதில் சொல்ல இருக்க முடியாது. ஏன்னா நான் இந்த காளியை வழிபடுறதால அதுக்கு A to Z என்னன்னு எனக்கு தெரியும்.
ஓகே.
புரியுதா உங்களுக்கு?
ம் ம்
அவன் எந்த காட்சியை தொட்டனோ அந்த காட்சியிலேருந்து வந்தவ இவ.
ம்.
புரியுதா உங்களுக்கு? அதனால் அதோட முழுக்க முழுக்க என்ன உண்மை, அந்த முழுக்க முழுக்க என்ன நிதர்சனமான உண்மைன்னு எனக்கு தெரியும். ருத்ராட்சம் அணிஞ்சவங்களாம் சாமியார் ஆயிடுவாங்களா சொல்லுங்க? இப்போது எத்தனை கோயில் வாசலில் பார்க்குறோம், ருத்ராட்சம் பிச்சை கேட்கல, நம்ம பிச்சை போடுறோம். எதுக்காக பிச்சை போடுறோம்? அந்த ருத்ராட்சத்தை அணிஞ்சு இந்த இவங்க பிச்சை போடுறாங்க கேட்குறாங்களே, அதுக்கு ஒரு தர்மம் பண்ணணுமே சொல்லிட்டு தான் போடுறோம். இன்னைக்கு திருவண்ணாமலை போங்க, அந்த கிரிவலத்தில் பாருங்கள், எத்தனை சன்னியாசம் பெற்றவங்க மாதிரி உட்காந்துருப்பாங்க. ஆனால் அவங்கெல்லாம் ஒரிஜினல் கிடையாது, எல்லாமே டூப்ளிகேட்ஸ், எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் அந்த செவ்வாடைக்கும் அந்த காவி உடைக்கும் அந்த திருநூறு பட்டைக்கும் அந்த அந்த ருத்ராட்ச மாலைக்கும் நம்ம மனசு இறங்கிடும் தன்னால். அதுதான் பக்தி.
ஓகே.
அதுதான் ஆன்மீகத்தோட வழி. எவ்வளோ செலவு பண்ணுறோம், 5 ரூபாய் 10 ரூபாய் கொடுக்குறது என்ன ஆகிட போகுது, கொடுத்துருவோம். கரெக்ட் தானே? ஆனால் எல்லாத்துக்குமே எட்டி பறிக்க முடியாத கனி அகோரிகள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையோட வழியே வேறு, அவங்களுக்கு இருக்கிற இடமே வேறு. அவங்கள ஃபஸ்ட்டு யாருமே பார்த்துருக்க முடியாது. இவன் சொல்கிற மாதிரி 10 லட்சம் 20 லட்சம்லாம் அங்கே கிடையவே கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனால் 500 1000 பெரிய விஷயம். அவங்களால அதுவும் கண்ணால் பார்க்க கூட முடியாது. அவங்க வந்து ஃபஸ்ட்டு எந்த ஒரு நாட்டத்துக்கும் வரமாட்டாங்க, யாரும் நம்ப மாட்டாங்க. ஃபஸ்ட்டு நம்பவே மாட்டாங்க. நீங்கள் என்ன பண்ண நம்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்க உலக பந்துல எல்லா விதமான கஷ்ட நஷ்டங்களை அனுபவிச்சு தான் இங்கேருந்து இந்த பக்கம் வராங்களே.
ம் ம் ம்
இவன் சொல்கிற மாதிரி இந்த பக்கம் டெஸ்ட்டே கிடையாது. வாழ்க்கையே டெஸ்ட்டு முடிஞ்சிருச்சாங்க. நிர்மாணமான பிறகு என்ன டெஸ்ட்டு உனக்கு? எல்லாம் விட்ட பிறகு உனக்கு என்ன டெஸ்ட்டு? எல்லாம் இழந்த பிறகு உனக்கு என்ன டெஸ்ட்? பிணத்தையே வந்து உட்கார்ந்த பிறகு அந்த மயானத்துக்குள்ளே வந்துட்டா இவ எப்படி டெஸ்ட் வைப்பா?
ஆமாம்.
உன்னை அள்ளி தானே அணைப்பா. கரெக்ட் தானேம்மா?
ம்.
சொல்லுங்கள். அப்போது நீ யாரை ஏமாத்துற? மக்களை ஏமாத்துறியா? இல்லை உன்னை நீயே ஏமாத்துக்கிறியா? இல்லை ஆன்மீகத்தை ஏமாத்துறியா? அது ஒரு காலம் நடக்காது. நம்ம ஆன்மீகத்தை, நம்ம இந்து தர்மத்தை அழிக்கணும்னு நினச்சவங்க எவ்வளோ பேர் அழிஞ்சு தான் போய்க்கிறாங்க. கரெக்ட் தானே? இன்னி வரைக்கும் நம்ம இந்து தர்மத்தை அழிக்க முடிஞ்சா முடியாது. காலத்துக்கும் காலத்துக்கும் காவல் அவ. புரியுதா? காளின்னு ஒன்று இல்லை, தேவின்னு ஒன்று இல்லைன்னா வேணால் இந்த உலகம் அழிஞ்சு போயிருக்கும். எந்த காலத்துலேயுமே எல்லா ரூபத்துக்கும் அதிதேவதை பரதேவதை அவ தான். இன்றைக்கி நம்ம வழிபடுற அத்தனை தேவாதி தேவர்களும் அவளுன்னு வந்தவ தான். தாய் அவ தான். அந்த அம்சத்துக்கு உரியவளே இவ தான். இவ நிற்கிற இடம் மட்டும்தான் மந்திர மாயம் இருக்கும்.
ஓகே.
இவ நிற்கிற இடம் வந்தால் மந்திர மாயம் தன்னால் நடக்கும். மற்ற எந்த தேவதைகளும் அதை ஏற்றுக்க மாட்டாங்க, அதுக்கு உடன் போக மாட்டாங்க. அவ்வளோதான், சிம்பிள். பத்ரகாளி ஒரு இடத்துல நிற்கிறான்னா அங்கே சம்திங் ஏதோ வைப்ரேஷன் ஏதோ விசேஷம் இருக்குன்னு அர்த்தம். நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி தேவியை நாங்கள் காசிலேருந்து எடுத்து வந்து எங்கள் குருமார்களால் பூஜை பண்ணி எங்களுக்கு அனுகிரகம் பண்ணி நாங்கள் இங்கே வச்சுருக்கோமே. நீ எல்லாம் சொல்ல விட்டுருவேன் நான்? எந்த எக்ஸ்ட்ரீம் வேணால் போவேன் நான், எந்த எக்ஸ்ட்ரீம் வேணால் போவேன். இன்னொரு தடவை என் குருமார்கள் பற்றியும் என் தாய் மகா காளியை பற்றி நீ பேசுனேன்னா உன்னை விடவே மாட்டேன். நான் பிச்சு எரிஞ்சிருவேன். நான் நேரில் தான் வந்து உன்னை அடிக்கணும்னு அவசியமே கிடையாது. உனக்கு அப்போ தெரியும் மந்திர சக்தினா என்னன்னு, மாந்திரியோட பலம் என்னன்னு உனக்கு நான் அப்போ காட்டுவேன். இது வரைக்கும் எந்த இன்டர்வியூவில் நான் இப்போ பேசினதே கிடையாது. நான் பேசவும் மாட்டேன், எனக்கு தேவையில்லாத விஷயம். யார் எப்படி பண்ண நம்மளுக்கு என்னம்மா வந்தது? அவங்கவுங்க தலையெழுத்து அவங்கவுங்க குடிச்சிக்கிறாங்க, அவங்கவுங்க விதியை அவங்கவுங்க தான் நிர்ணயிக்க முடியும். என்ன சொல்கிறேங்க? கெடுவான் கேடு நினைப்பான்.
கரெக்ட்.
கரெக்ட் தானே? இப்போது இன்னைக்கு சாமுண்டி மலைக்கான்னு ஒருத்தி இல்லைன்னா இவனோட நிலைமை இன்னைக்கு என்ன இருக்கும்? இவன் சொன்னது உண்மையாயிருக்கும். அத்தனை பேருக்கும் வந்து பயம் வந்திருக்கும். ஒரு ஆன்மீகம் என்பது பயப்படுறது கிடையாது. பக்தி நெறியில உள்ளிருந்து வரணும்.
இவன் சொன்னதில் அவங்கவுங்க நடுங்கி போயிட்டாங்க. எனக்கு 1,00,000 ஃபோன் வந்திருக்கும் இந்நேரத்துக்கு.
ம் ம்.
அம்மா என்னம்மா இது என்னம்மா சொல்லிட்டு. ஏன்னா இன்றைக்கி எல்லாருக்குமே தெரியும் நம்ம எந்த மாதிரி வழிபாடு பண்ணி நிற்கிறோன்னு. நான் உட்காந்து பூஜை பண்ணாத சுடுகாதே கிடையாது.
ஓ.
நான் உட்காந்து பூஜை பண்ணாத பிணத்து முன்னாடியே கிடையாது. என்னோட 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 இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அத்தனை சுடுகாட்டே நான் பண்ணியிருக்கேன். மக்கள் வந்து ஊர் மக்கள் வந்து சேனல்ஸ் வந்து எல்லாமே கண் முன்னாடி காட்டியிருக்கேன் நான். இதுதான் அகோரியோட பூஜைன்னு வழிபாடு இப்படி தான் இருக்கும்னு காட்டிக்கிறவன் நான். அப்படி இருக்கும்போது எங்கே வந்து நீ கதை சுற்றி நிற்கிற, எங்கே வந்து யாரை ஏமாத்தணும்னு நினைக்கிற? மக்களை ஏமாத்துறது மகேசனை ஏமாத்துறது சமம், கரெக்ட் தானே? அதுக்குரிய தண்டனை இவ பார்த்து நிற்பாளா? இவ உட்காந்து நிற்பாளா? எத்தனை மக்கள் எந்த ரூபத்தில் வழிபட்டாலும் எல்லாம் இவளுக்கு தான் வந்து சேரும் கடைசியில். அதுதான் மகாகாளி. நீங்கள் உலகத்தில் எத்தனை தேவிகளை வழிபட்டாலும் அத்தனை தேவியோட சகல பூஜைகளும் இயக்கிறவ இவ தான். அவள் எல்லா தேவிக்குள்ளும் இவ தான் உட்காந்து நிற்கிறா.
ம் ம்.
ஏன்னா எல்லா பிரபஞ்சமே இவள் உள்ள அடக்கம். மகாகாளி தட்சிணகாளிக்கு மேலே வழிபாடே கிடையாதும்மா. தசமகா வித்யால முதன்மையான தேவியே தட்சிணகாளி தான். அந்த தட்சிணகாளிக்கு மேலே எதுவுமே கிடையாது. உட்காந்துருக்கா, நின்று நிற்கிறா. அவன் பண்ண செயலுக்கு பாடமும் கற்றுக் கொடுத்துருவா. இன்னும் கொஞ்ச நாள் தான் அவனை எப்படி கிழிச்சு போடுறான் மட்டும் பார்.
ம்.
அன்னைக்கு இந்த உலகத்துக்கு தெரியும் தேவசக்தினா என்னன்னு.
ஏவல் பில்லி சூனியம்லாம் இருக்குங்க இல்லையா, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதெல்லாம் உண்மையா?
சரி, தெய்வங்கள் எத்தனை சக்தியோடு இருக்குதோ அந்த அளவுக்கு கெட்டதும் இருக்குது.
ஓகே.
அது நான் சொல்ல, ஆதி காலத்துலேருந்து வேதங்கள் புராணங்கள் எல்லாமே சொல்லியிருக்கு. நம்ம மதத்தில் மட்டும் எல்லா மதத்திலும் அந்த நம்பிக்கை இருக்குது. எல்லா மதத்துக்குமே அது கோட்பாடுகளும் இருக்குது. அது எப்படி இருந்தால் எப்படி வந்து நம்ம வந்து தற்காப்பு பண்ணிக்க முடியும் சொல்லி நல்லா ஒரு விஷயத்தை, எந்த ஒரு விஷயத்தை அழிக்க முடியாது.
ம். ஓகே.
புரியுதா உங்களுக்கு? எந்த ஒரு பேய் பிசாசு செய்வனும் ஏவல் பில்லி சுனு எல்லாத்துக்குமே அவ தானே அம்மா. நம்மளை எப்படி படைச்சாலும் அந்த அசுரர்களுக்கும் அவதான தாய். அந்த அசுர கடைசியில் அவதான வதம் பண்ணுறாளே. ஸோ அதனால எல்லாத்துக்குமே அவதான் தாய். எந்த ஒரு விஷயம் நான் இப்போ அழிச்சிருவேன், நான் பண்ணிடுவேன், நான் பிச்சிடுவேன்னா அதுக்கு ஒரு காலமும் முடியாது. எந்த ஒரு விஷயத்துக்கும் விடுதலை தான் கொடுக்க முடியும்.
ம்.
அதை இங்கேருந்து நகர்த்தி எங்கேயாவது போய் செட்டில் பண்ணிடலாம், அவ்வளோதான்.
நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு.
டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு அவளுக்கு முக்தி கொடுத்துருவா. இப்போ மகா காளியாக்கிறதால அது முக்தி கொடுத்துருவா. போ சொல்லிட்டு ஒளிஞ்சு போ சொல்லிட்டு சொல்லிடுவா.
ஓகே.
அதுக்கு எக்ஸாம்பிள் தான் சோட்டானிக்கரை பகவதி கேரளாவில்.
கேரளால இருக்கு. ஆமா
அதுக்கு அந்த மதம் இங்கே உட்காந்து இருக்கிறான்.
ஆமா.
சரியா?
நானுமே அங்க போகும்போது சோட்டானிக்கரை ஒரு தடவை போயிருந்தேன்.
ஆ
ஒரு மரம், அந்த மரத்தை சுத்தி நிறைய ஆணி அடிச்சிருந்தாங்க.
ம் ஆனி அந்த அப்போது நைட்டு அங்கே குருதி நடக்கும்.
இந்த ஏவல் இந்த மாதிரி சொல்றாங்க. ம்.
பார்த்தியா நீ குருதி பூஜை?
இல்ல, நான் மார்னிங் டைம்ல போயிருந்தேன்.
அது நீ வாழ்க்கையில் பார்த்துருக்கணும்.
ஓகே.
மார்னிங் டைம் போயிட்டு வந்திருப்பேன். நைட்டில் நீ அதை பார்க்கும் பொழுது 7 பாத்திரம் குருதி நடக்கும்.
குருதி ரத்தம்.
குருதினா ரத்தம்.
ஓகே
ரத்தத்துக்கு பதில் அதை வந்து மூலிகை இதால் பண்ணி அம்மாவுக்கு வந்து நைவேத்தியம் பண்ணுவாங்க அது.
ஓகே
ஸோ அந்த டைமில் 45 நிமிஷம் அந்த பூஜை நடக்கும்.
ஓகே.
அந்த பூஜையில் ஜண்டா மேலே அடிப்பாங்க தினைக்கும்.
தினமும் நைட்ல நடக்கும். ஓகே. எந்த டைமிங்ல
நீ இன்னைக்கு போனால் கூட பார்க்கலாம். கரெக்டாக 8:30 மணிக்கு ஆரம்பிப்பாங்க.
அங்க
ஆமாம், 9:15 9:30 மணிக்கெலாம் ஷட் டவுன் பண்ணுறாங்க.
முடிஞ்சிரும்?
அதாவது என்ன ஐதீகம்னா, பகவதி மகா ஃபஸ்ட்டு மூகாம்பிகையாக வருவாள்.
ஓகே. ம் ம்
அதுக்கப்புறம் தான் கொல்லூர் மூகாம்பிகை பூஜை ஆரம்பிக்கும். அப்புறம் சரஸ்வதி, மதியான துர்கை, சாயந்தரம் மகாலட்சுமி அவளே. அப்படின்னா என்ன அர்த்தம்? சர்வசக்தி மாவை தான், அவளே தான் மகாகாளியா கீழே கீழ்காவு பத்ரகாளியா உட்கார்றா. அப்போது அம்பிகை மேலேருந்து கீழே வரும்பொழுது மேலே நட சாத்திடுவாங்க.
Okay
அதோட மறுநாள் தான். ஏன்னா அம்மா ரௌத்ரமாக உள்ளே வந்துடுவா, மகா காளியாக உருவெடுக்கிறா.
okay okay
அப்போ அந்த மகா காளியாக உருக்கெடுக்கும் பொழுது அந்த ஜண்டாமலம் அடிக்க ஆரம்பித்த உடனே எத்தனை விதமான பேய், பிசாசு, பில்லி, சுனு என்ன மாதிரி இருந்தால் தன்னை மீறி ஆட ஆரம்பிச்சிடும்.
okay.
அந்த 75 மினிட்ஸ் நம்ம எதையும் ஓட்டவும் தேவை. இவங்க சொல்கிறாங்களா அதை பண்ணிடுவேன், இப்படி பண்ணிடுவேன், இப்படி அதெல்லாம் பிச்சு எடுத்துருவா. ஒண்டியே போதும், உட்காந்தா மட்டும் போதும்.
அங்க போய் நம்ம உட்காந்தா மட்டும் போதும்.
ஏன்னா எல்லா யட்ச தேவதைகள் யட்சினிகள் அங்கே மறைமுகமாக நின்று அந்த பேய் பிசாசை வலிச்சு அடித்து இடிப்பாங்கன்னு அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? அம்பாள் அதை உட்காந்து பார்த்து நிற்பான்னு அர்த்தம், ஐதீகம் அது.
Okay okay
அப்போது தன்னால் அவங்களே கத்துவாங்க, அலறுவாங்க, குதிப்பாங்க, அந்த ஜண்டா முடிகிற வரைக்கும் எல்லாமே ஆடுவாங்க. ஆடிட்டு அந்த ஆணி வச்சு அடித்து தொப்புன்னு கீழே விழுந்துருவாங்க. சப்போஸ் அந்த குருதி முடிஞ்சு அந்த இடம் க்ளீன் ஆகாமல் போயிட்டாங்க வச்சுக்கேன், மறுநாளைக்கு வந்து பார்க்கும் பொழுது அந்த எல்லா பாத்திரமும் உடஞ்சிருக்குமா.
ஓகே
ஒரு ஒரு அண்டா சைஸ் இவ்வளோ பெருசு இருக்கும். அதை அன்றைக்கி நைட்டு சோட்டானிக்கரில் குருதி முடிஞ்சோம் அந்த இடத்த ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடணும்.
ஓகே.
டக் டக் டக்குன்னு க்ளீன் பண்ணுறாங்க. டக் பட்டு பட்டு நானே எவ்வளோ வாட்டி கூட இருந்து ஹெல்ப் பண்ணியிருக்கேன். பட்டு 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 ஏன்னா நம்ம வந்து நம்மளுக்கு பிரதான தேவி அவ தானே. ஆனால் நம்மளோட குருமாக்கள் அங்கே இருக்கிறதால நம்மளுக்கு நல்ல ஒரு சலுகை அந்த கோவிலில் எப்பவுமே. அது பண்ணும்பொழுது கட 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 கடன்னு 10 நிமிஷத்தில் தான் அந்த இடத்த க்ளீன் பண்ணி குருதி முடித்த கையோட உடனே அனௌன்ஸ் பண்ணுறாங்க. உடனே யாரும் கோயிலுக்குள்ள கூட வெளியே போயிடுங்க சொல்லிட்டு அந்த நிமிஷமே எல்லாம் வெளியே போயிடுவாங்க மொத்த பேரையும்.
ஏன் அப்படி யாரும் இருக்கக்கூடாது?
ஏன்னா அந்த டைமில் யட்ச தேவதைகள் கட்டில் இருப்பாங்க. அப்போ அந்த கட்டு உடச்சிக்கும் பொழுது, அதாவது அந்த 40 நிமிஷம் அவங்க வந்து நிற்பாங்கன்னு ஐதீகம். காளிக்கு துணையாக நிற்பாங்க.
ஓகே
இவங்க தான் யட்சராஜ யட்சராணி ஆவாகனம்.
ஓகே.
இதே மாதிரி தான் அங்கேயே வச்சுருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சோட்டானிக்கரில் கூட அந்த கீழே பண்ணும் பொழுது இந்த மாதிரி ஒரு ஆவாகனம் பண்ணி வச்சுருப்பாங்க. என்ன அப்போ அவங்க வந்து நிற்பாங்கன்னு ஐதீகம். அப்போ அந்த பூஜை முடிச்சு அவங்களுக்கு ஃப்ரீ ஆகணும். அப்போ அந்த டைமில் யாரும் இருக்கக்கூடாது, எதிர்படக்கூடாது சொல்லுவோம்ல. இப்போ எந்த ஒரு சாங்கியம் பண்ணாலும் எதிர்படக்கூடாது.
ம் ம்
அதே மாதிரி தான் அங்கேயும். ஸோ யாரும் இருக்கக்கூடாது சொல்லி வெளியே அமைச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி காலம் காலமாக இந்த பூஜைகளும் நிஷ்டாமங்களும் எல்லாமே கரெக்டாக நடந்து நிற்கும் பொழுது எந்த ஒரு நம்மளால் மாற்ற முடியாது. நம்ம சாதாரண மனிதர்கள். இன்றைக்கி அந்த அம்மா தொட்டுதால் நம்ம தெய்வம் ஆட முடியுமா சொல்லுங்கள்? நம்ம எதை படைச்சோம்? இந்த பூமிக்கு எதை கொண்டு வந்தோம்? எதுவுமே கிடையாது. ஏதோ எந்த ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியமும் இந்த ஜென்மத்தை இவ பாதத்தில் வச்சிருக்கா. அதை நம்ம நல்லபடியாக அவளுக்கு பூஜை பண்ணிவிட்டு அவளுக்கு நல்லபடியாக என்ன தேவையோ அவளால் இப்போ 4 பேருக்கு உதவி பண்ணிட்டு போயினே இருக்கணும். அப்போது செய்வனை என்பது ஏவல் பில்லி சூனியம் எது இருந்தாலும் அதை சர்வநாசமாக்கிடுவா இவ. நீ நான் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஆனால் உன் தலையில் எழுதியிருக்கணும் நீங்கள் வரணும்னு.
ம் ம்.
உன் தலையில் எழுதியிருந்து இந்த அம்மா கிட்ட வரணும்னு விதி இருந்தால் தான் அது சரி போய் முடியும். இல்லைன்னா உன் கர்மா நீ அனுபவிச்சு தான் இருப்ப. இந்த மாதிரி டூப்ளிகேட் சாமியாருங்க என்ன பண்ணுவானுங்க, அதை பண்ணுற இதை பண்ண சொல்லி ஏமாத்த தான் செய்வானுங்க. கரெக்ட் தானே?
ஆமா.
உண்மையா இல்லையா? இவ்வளோதான் சிம்பிள். அப்போ நம்ம எது போனாலும் கரெக்டான இடத்துக்கு, கரெக்டான எல்லைக்கு, கரெக்டான நபர்கிட்ட போகும்போது அது சரி வர எல்லாமே சரி செய்யப்படும். இல்லைன்னா இது விட்ட குறை தொட்ட குறை தான்.
பேய் ஓட்டுவேன் மாந்திரீகம் செய்வேன்லாம் வந்துட்டு கலையரசன் சொல்றாரு. இன்னொன்னு ஒருத்தங்க பார்த்தாவே அவங்களோட மரண தேதி என்னால வந்துட்டு கணிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ நான் கூட சொல்லலாம்.
அதெல்லாம் இப்படி உண்மையாவே அதை சொல்ல முடியுமா?
இப்போ நான் கூட சொல்லலாமா? சொல்லணும்னு சரி, அம்மா அவனே ஃபஸ்ட்டு போய்க்காரன் தீர்மானம் ஆயிடுச்சு. இனிமேல் அவன் இதை சொன்னான் அதை சொன்னான் என்ன பேச்சுக்கு அங்கே இடம் கிடையாது. கரெக்ட் தானே?
ஓகே.
அவன் எது எது சொல்கிறான்னா எதையுமே பண்ண முடியாதான் சொல்லின்னு இருக்கிறான். கரெக்ட் தானே? இப்போ காற்றுல பறப்பன்னு சொல்கிறான். அந்த காலத்து ரிஷிகள் முனிவுகள் பறந்தாங்க. இந்த காலத்தில் அவனுக்கு நிஜமாலே காலி நின்று காய்ச்சி கொடுத்தா அவன் என்னால் பறந்துருப்பான். பறக்க வேண்டியது தானே, பறந்து இங்கே வர வேண்டியது தானே.
ஆமா,
கரெக்ட் தானே? இல்லை பறந்து காசுக்கு போக வேண்டியது தானே? சொல்லுமா?
உண்மைதான் உண்மை.
ஒன்றுமே பண்ண அவன் சும்மா வாய்க்கு வந்து உளறி நிற்கிறான். சரியா? அது மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு அவன் என்ன கேட்டகரின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு. இனிமேல் அவனை பற்றி பேசலாம் வேஸ்ட்.
மயான கொள்ளை வந்துட்டு வருஷம் வருஷம் நடக்குது. ரொம்ப சிறப்பான திருவிழாவா வந்துட்டு எல்லாருமே கொண்டாடுறாங்க. ஸோ அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
மயான கொள்ளை என்பது மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரிக்கு உரிய பூஜை அது. இப்போ இந்த மாதம் மாசி மகம் ரொம்ப விசேஷம். மாசியில் தான் அந்த அம்மாவுக்கு தேரோட்டம் பண்ணாது. வருஷத்துக்கு ஒரு நாள் அம்பிகை வெளியே வருவாள். ரொம்ப விசேஷம். அதாவது மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரியோட ஸ்டோரி பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமான ஸ்டோரி அது. அதாவது சிவபெருமான் நம்ம வந்து அந்த கபாலத்தை கையில் வச்சிருப்பார்ல, பிரம்ம கபாலம் சொல்லுவாங்களா, அந்த பிரம்ம கபால சாபத்தை நீக்கின இடம் அது.
ஓகே.
சேம் காசி விசாலாட்சியும் அதே மாதிரி தான். அதுதான் மகாகாளி. அதே மாதிரி தான் இங்கேயும் அந்த அதே ஸ்டோரி, ரெண்டுமே ஒரே மாதிரி ஸ்டோரி தான் ரிசம்பிள் ஆகும். சரியா? அப்போ இது ஆகும் பொழுது அம்பிகை அந்த கபாலம் வந்து கீழே வந்தோன்னே அம்பாள் அதை மெரிச்சோடனே உக்ரமாயிடுறான், சாம்பலாகி உக்ரமாயிடுறான். உக்ரமானவொடனே இவ உக்ரத்தை சாந்தப்படுத்த சொல்லிட்டு பெருமாள் என்ன பண்ணுறாரு, தன்னோட தேவர்களோட வந்து அம்பிகைக்கு படையல் போட்டு அவளை சாந்தி படுத்துறாரு. அப்போ அம்மாவுக்கு ஆடுறது ஓடுறது மேது சகல விதமான கவுச்சி படையல் போட்டு அம்பாளை சாந்தப்படுத்துறார். சரியா? அப்போ அம்பிகைக்கு இந்த நாள் இந்த வருஷம் இந்த திதியில் இது பண்ணுறதால இனி எனக்கு வர பக்தர்களும் இதே மாதிரி பண்ணால் சகல சௌபாக்கியம் கொடுப்பான்னு அம்மா அன்னைக்கு வாக்குறிச்சது. அதனால தான் அந்த மலையனூர் எல்லையில் 18 சுடுகாட்டுக்கு நடுவில் உட்காந்து இருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, 18 எல்லை சுடுகாடு அப்படின்னு என்ன அர்த்தம்? 18 ஊருக்கு அந்த ஒரு சுடுகாடு தான்.
சுடுகாடு. ம் ம்.
அந்த 18 ஊருக்கு சுடுகாட்டுக்கு தான் அவ உட்காந்து இருக்கிறான். அதில் நீங்கள் கோயில் போனீங்கன்னா தெரியும், உள்ளே மேல் மேல் அங்காள பரமேஸ்வரன் முன்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய புத்து இருக்கும். அவளோட கண் பார்வை வந்து எரிச்சிடும் எதாக இருந்தாலும். அங்காள அம்மா ஃபோட்டோ வீட்டில் அவ்வளோ சீக்கிரம் வைக்கக்கூடாது ஃபஸ்ட்டு.
ஓ, ஏன் அது வைக்க கூடாது?
புரியுதா உங்களுக்கு? வழிபாடு பண்ணுறவங்க வைக்கலாம். இப்போ சாமி ஆடுறாங்கன்னா அவங்க மேலே அந்த அம்மா இருப்பா, அவங்க வைக்கலாம்.
சாதாரண மக்கள் வைக்கக்கூடாது.
சாதாரண மக்கள் வைக்கக்கூடாது. வச்சா அவங்களுக்கு அந்த அந்த அம்மா கொடுக்குற பூஜை கொடுக்கணும், கரெக்டாக பண்ணணும்.
ஓ, வழிபாடு நம்ம செய்யணும்.
சும்மா நம்மளும் வச்சு இப்போ நீ வந்து மேல்மலை அங்காளம்மா ஒரு வழிபாட்டில் இருக்கிற அந்த அம்மா கோயில் போகிற, உன் மேலே சாமி வருது, உன் மேலே சாமி ஆட தாராளமாக வைக்கலாம்.
ம் ம்
சும்மா நம்ம போகிறோமே வைக்கணும்னு சொல்லிட்டு வைக்கக்கூடாது. எந்த ஒரு உக்ரமான தேவதைகளும் அப்படி தான், அந்த மாதிரி வைக்கக்கூடாது. அப்போ இதே மாதிரி தான் மேல்மலையில் அங்காள பரமேஸ்வரன் அந்த அம்மாவோட கண் வந்து உக்ரம் எரிச்சு சாம்பல் ஆக்கிடுவா. அவளோட அந்த சாந்தத்தை, அவளோட உக்ரத்தை சாந்தப்படுத்துறதுக்காக தான் அவள் கண்ணு முன்னாடி புத்து கிளம்பி இருக்கும். இப்போ மற்ற தெய்வங்கள்லாம் எங்கே பார்க்கும்? ரோடை தான் பார்க்கும், இல்லை கடலை பார்க்கும். இப்போ நம்ம அம்மா வந்து கடலை பார்த்து நிற்கிறா, இந்த அம்மா வந்து இமயமலை காசியை பார்த்து நிற்கிறா. ஏன்னா இதுதான் இமயமலை, இதுதான் இந்த பக்கம் தான் காசி. ஸோ அதனால் காளி அதை தான் பார்த்து நிற்பா. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா துர்கையும் அதை தான் பார்த்து நிற்பா. இப்போ நம்ம இடத்துல வந்து மூகாம்பிகை, லக்ஷ்மி, சரஸ்வதி, sivan லாம் கடலை பார்த்து நிற்காங்க, வெளியே கடல். ஸோ எந்த கடல் பக்கத்தில் எந்த தேவதைகள் இருக்காங்களோ அதுக்கு அதிபயங்கரமான சக்தி உண்டு.
ஓகே
அது தெரியல உங்களுக்கு? கடலுக்கு பக்கத்தில் எந்த தேவிகள் இருக்காங்களோ, அது நதியாக இருந்தாலும் சரி, ஆறாக இருந்தாலும் சரி, ஓடமாக இருந்தாலும் சரி, கடலாக இருந்தாலும் சரி, பக்கத்தில் இருக்கிற தெய்வங்களுக்கு நீ ஒரு பாயிண்ட் பூஜை பண்ணால் 100 பாயிண்ட் பூஜை ஏற்றுக்கும். ஆட்டோமேட்டிக்காக அந்த அந்த ரிசோர்ஸ் பவர் வந்துடும் அவங்களுக்கு. ஸோ அதனால தான் இங்கே இவ்வளோ பவர்ஃபுல், இவ்வளோ பேர் புகழ், உலகம் ஃபுல்லாக இந்த அம்மாவோட பூஜை இன்றைக்கி நடந்திருக்குன்னா because of that only. புரியுதா? அதே மாதிரி அந்த அந்த அம்மாவோட கோரத்துக்குங்க புத்து தன்னால் எழுந்துருச்சு அவன் முன்னாடி. அது சுயம் அந்த புத்து, அந்த அம்பிகையே சுயம்பு தாங்க.
ஓகே, தன்னால எழுந்தது தான். ஓகே,
ஆமாம், தன்னால் எழுந்துச்சுது. அதே மாதிரி மேல்மலை அங்காள பரமேஸ்வரி பார்த்தீங்கன்னா எந்த கர்ப்பகத்துலேயுமே அம்பாள் பக்கத்தில் sivan இருக்க மாட்டார். மீறி sivan இருந்தால் கூட sivan லிங்கமாக தான் இருப்பார். ஆனால் மேல் மலையூர் அங்காள பரமேஸ்வரி நீங்கள் போனீங்கன்னா தெரியும், உள்ள அந்த பேரழகிக்கு பக்கத்தில் sivan உருவத்தோடு உட்கார்ந்துருப்பார் நந்தி மேலே. ரொம்ப அழகான சிலை அது. அந்த விக்கிரகம் பார்க்கறதுக்கு 1000 கண்ணு வேணும். நான் எப்போ போனாலும் அந்த அம்மா பாதத்தை அப்படியே கட்டி அணைச்சிக்குவேன், அவரை தொட்டு கண்ணை எடுத்துக்குவேன் நான். ஏன்னா அதே மாதிரி இந்த மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோயிலுக்குள்ளே எந்த பெண்கள் போகலாம், எந்த ஆண்கள் போனால், யார் வேணால் போகலாம்.
எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது.
ரெஸ்ட்ரிக்ஷன் கட்டுப்பாடு கிடையாது.
ஓகே,
காளிக்கு அது உண்டு, அம்பிகைக்கு அது உண்டு. பத்ரகாளினா எல்லாத்துக்கும் போட்டவா வச்சு போடா அந்த பக்கம் சொல்லிட்டு, புரியுது உனக்கு? என்ன எல்லாத்தையும் பிடிங்க, என்கிட்ட வந்துட்டீங்கன்னா நான் பார்த்துக்கிறேன். அந்த ஒரு ஃபோர்ஸ் அந்த அம்மா, அந்த ஒரு பவர் அவளுக்கு. சரியா? அதனால தான் அவள் வந்து எல்லாத்தோட ஒரு படி வந்து அந்த உருவமே வந்து வித்தியாசமாக ரௌத்ரமாக இருந்தாலும் அவள் கண்ணு பார், எத்தனை கருணை, அவள் முகம் பார், எத்தனை ஒரு சிரிப்பு. இங்கே காளி எப்படி இருக்கிறா, அந்த ரௌத்ரமே இருக்காது, அந்த அந்த கருணையோடு இருப்பாள். ஆனால் அவள் போஸ் எப்படி இருக்குது, எலும்பு முன்னு மாலக முன்னு மாலை தரிச்சு இருந்தாலும் அவள் கத்தி மேலே தூக்கி இருந்தாலும் அந்த கண்ணில் பாரு 1000 பேசுவாள். அப்படியே கேட்டதுக்கு இல்லைன்னு சொல்ல தெரியாது அந்த அம்மாவுக்கு. இந்த அப்படி வச்சுக்கோ, என் நம்பி வந்துட்டியா போடா அப்படி சொல்லிடுவா. அதனால தான் இன்னைக்கு எத்தனை ரௌத்ரமான தேவதைகளுக்குமே இந்த ஊர் உலகமே போய் நிற்குதாங்க.
இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது யார்கிட்ட கேட்டால் வந்து நம்மளுக்கு சரியான விளக்கம் கிடைக்கும் அப்படின்னு இருக்கும்போது உங்கள் ஞாபகம் வந்துச்சு. ஸோ தான் உங்களை தேடி வந்தோம். ரொம்ப நன்றி.
நல்லது. 360 மயானம் இருக்குல்ல, அந்த 360 மயானத்துக்கு போய் காவல் இவ தான். ஏன்னா அந்த வாரணாசி ஃபுல்லாக உனக்கு காசு சுடுகாடு தானே, அது நடுவு தானே sivan இருக்கார், அது காவல். ஓம் நம சிவாய ஜெய் மகாகாளி. புரியுதா?
மேலே இந்த பூ விழுந்ததுல. ஸோ நம்ம என்ன பேசுமோ இந்த தேவிகள் நம்மளுக்கு வந்து அப்படியே அனுகிரகம் பண்ணுவாங்க. இப்போ நான் பேசணும், பூ விழுந்தது அங்கேருந்து.